Friends, welcome to MAL 's Kitchen. தீராத பல்வலிக்கு எப்படி தீர்வு காணலான்னு பார்க்கலாம். இப்போ நீங்கள் ரெகுலராக ப்ரெஷ் பண்ணும்போது நம்ம நீங்கள் ரெகுலராக என்ன பேஸ்ட்டு உபயோகிப்பீங்களோ அதை எடுத்துக்கோங்க. அரை டீஸ்பூன் உப்பு எடுத்துக்கோங்க. உப்பு ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த பேஸ்ட்டை உப்பில் டிப் பண்ணி நீங்கள் நல்லா ப்ரெஷ் பண்ணி விடுங்க. பல் பல் எல்லா இடமும் நல்லா படும்படி நல்லா ப்ரெஷ் பண்ணி விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு இதை பண்ணுங்கள். டெய்லி வந்து மார்னிங் ஒன் டைம் இப்படி பண்ணால் போதும். நைட்டு தூங்கும்போது நார்மலாக நீங்கள் ப்ரெஷ் பண்ணிக்கோங்க. கடப்பல் தான் நமக்கு வலி ரொம்ப அதிகமாக இருக்கும். இதில் வந்து நீங்கள் கிராம்பு எடுத்துக்கோங்க. கிராம்பு ஒன்று எடுத்து பல்லுக்கு இடையில நீங்கள் அமுக்கி பிடிச்சி வச்சுக்கோங்க. மேல் பல்லையும் இருத்தி பிடிச்சி வச்சுக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் அப்படியே அந்த கிராம்பு அந்த பல்லில் இருக்கட்டும். அந்த கிராம்பு நல்லா கரைஞ்சி அதோட ஜூஸ் வந்து பல்லில் எல்லாம் பரவி வரும். கொஞ்சம் நேரம் கழித்து நீங்கள் அதை வாய்க்கு பிடிச்சிக்கலாம். உங்களுக்கு பல்வலி வந்து ரொம்ப குறைஞ்ச மாதிரி இருக்கும். ஒரு வாரம் இப்படி தொடர்ந்து பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ப்ரெஷ்ஷு வச்சு ப்ரெஷ் பண்ணாலுமே வேப்பங்குச்சி வச்சு நல்லா இந்த ஓரத்தில் நல்லா நீங்கள் தட்டி எடுத்துகிட்டு நீங்கள் அந்த பல்லுக்கு இடுக்கில் நல்லா தேய்ச்சி விடுங்க. ஜெம்ஸ்லாம் நமக்கு வந்து ஃபார்மாக இருக்கும். அதெல்லாம் உங்களுக்கு ஒரு வாரத்தில் அப்படியே வெளியே வந்துடும். அந்த இதில் அடைஞ்சி இருக்கிறனால தான் நமக்கு பல்வலியே வருது. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். வேப்பங்குச்சி எடுத்துக்கோங்க. இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்படி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இருக்குல்ல, இதை ஓரத்தை நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இதே மாதிரி நீங்கள் தட்டி எடுத்துக்கோங்க. பல்வலி இருக்கும்போது அழுத்தி தேய்க்க முடியாது. இருந்தாலுமே நீங்கள் நார்மல் டைமில் இதை அழுத்தி தேய்ச்சிக்கோங்க. உங்களுக்கு நல்ல ரிலீஃப் கிடைக்கும். இந்த வேப்பங்குச்சியை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பேஸ்ட்டும் உப்பும் வச்சு நல்லா ப்ரெஷ் பண்ண பிறகு இந்த வேப்பங்குச்சியை வச்சு நல்லா அழுத்தி வச்சு தேய்ச்சிக்கோங்க. கிராம்பில் உள்ள எசன்ஸ் எல்லாம் பல்லில் இறங்கிரும். கிராம்பு வந்து நமக்கு ரொம்ப நல்லது பல்லுக்கு. புழு பூச்சி இருந்தால் கூட அது அழிஞ்சிரும். நமக்கு பல்வலி வராத தடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். துளசி இலை எடுத்துக்கலாம். வேப்பிலை எடுத்துக்கோங்க. கொய்யா இலை எடுத்துக்கலாம். பேனில் தண்ணி வச்சுக்கோங்க. இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ தண்ணி நல்லா கொதிக்குதுல்ல, இதில் வந்து அஞ்சு கிராம்பு ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே துளசி இலை ஆட் பண்ணிக்கோங்க. துளசி இலை கூடவே வேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே கொய்யா இலை, கொய்யா இலையை நம்ம சின்னதாக பிச்சு ஆட் பண்ணிக்கலாம். இதேமாதிரி ஆட் பண்ணிக்கோங்க கொய்யா இலையை. இந்த எசன்ஸ் வச்சு நீங்கள் வாய்க்கு பிடிச்சேன்னா வாய் நம்ம பல்லில் புழு பூச்சிகள் தங்கி இருந்தால் கூட ஜெம்ஸ் எல்லாம் சித்திரும். ப்ளஸ் நமக்கு வந்து பல்லுக்கும் உறுதியாக இருக்கும். இது நல்லா கொதிக்க விடுங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கல் உப்பு ஆட் பண்ணிக்கலாம்.
இதை ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டு இதோட எசன்ஸ் எல்லாம் அந்த தண்ணியில் இறங்கின உடனே இதை நல்லா மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு கொஞ்சம் இதமான சூட்டில் நீங்கள் வாய் கொப்பளிச்சு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்ல பல்வலிக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். தண்ணி போட்டிங்கன்னா காலையில் ஒரு தடவை ப்ரெஷ் பண்ணிவிட்டு இதமான சூட்டில் வாய் கொப்பளிச்சுக்கோங்க. இந்த தண்ணி அப்படி மூடி வச்சுட்டு நெக்ஸ்ட்டு நம்ம நைட்டு ப்ரெஷ் பண்ண உடனே நீங்கள் வாய் இதை வந்து லைட்டு சூட் பண்ணிவிட்டு வாய் கொப்பளிச்சு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பல்வலியும் வராது. இந்த அளவுக்கு கொதிச்சோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இதை வந்து மூடி வச்சு ஒரு இதமான சூட்டுக்கு வந்த பிறகு நீங்கள் வாய் கொப்பளிச்சு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா MAL's Kitchen க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.